வலியையும் துன்பத்தையும் கடவுள் அனுமதிக்க ஏழு காரணங்கள். தேவன் இவ்வுலகை படைக்கும்போது இவ்வுலகில் வலியையும் துன்பத்தையும் உருவாக்கவில்லை. மனிதனின் பாவத்தால் துன்பம் பூமியில் உருவானது. இருப்பினும் தேவன் அனுமதிக்காமல் இங்கு எதுவும் நடப்பதில்லை. பாவத்தின் விளைவாக பூமியில் உண்டான வலியையும் துன்பத்தையும் தேவன் நமது நன்மைக்காக செயல்பட செய்கிறார். நீங்கள் கிறிஸ்துவின் மீதுள்ள விசுவாசத்தின் மூலம் கிருபையால் இரட்சிக்கப்பட்ட ஒரு கிறிஸ்தவராக இருந்தால், இரட்சிக்கப்படாத மக்களைப் போல இந்த வாழ்க்கையில் வரும் துன்பம் மற்றும் வேதனையைப் பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்? ஏனென்றால் உங்களிடம் பரலோகத்தில் நித்திய ஜீவனைக் கழிப்பதற்கான உறுதி உள்ளது. பின்வரும் காரணங்களுக்காகவும் நம் புரிதலுக்கு அப்பாற்பட்ட பல காரணங்களுக்காகவும் ஒரு கிறிஸ்தவரின் வாழ்க்கையில் துன்பத்தையும் வலியையும் கடவுள் அனுமதிக்கிறார். ஒன்று. துன்பம் நம்மை கடவுளின் மீது கவனம் செலுத்த வைக்கிறது. இரண்டு. துன்பமும் வலியும் நம் குணத்தை வடிவமைக்கின்றன. மூன்று. துன்பம் இந்த உலகம் நம் நிரந்தர வீடு அல்ல என்பதை நினைவூட்டுகிறது. நம் வீடு சொர்க்கத்தில் உள்ளது. நாம் இந்த உலகில் யாத்ரிகர்கள் மட்டுமே. நான்கு. துன்பம் பொறுமை, சகிப்புத்தன்மை மற்றும் ஆவியின் பிற கனிகளை நம்மில் உருவாக்குகிறது. ஐந்து. துன்பமும் வேதனையும் நம் பாவப் பழக்கங்களை கைவிட்டு கடவுளிடம் திரும்பச் செய்கிறது. ஆறு. துன்பங்களுக்கு மத்தியில் நாம் கர்த்தருக்காக வாழும்போது நம் வாழ்க்கை தேவனுக்கு சாட்சியாகவும் உலகிற்கு ஒளியாகவும் இருக்கும். ஏழு. நம்மைப் போலவே வலியை அனுபவிப்பவர்களை நாம் கர்த்தருக்குள் ஆறுதல் படுத்துவதற்காக தேவன் சில துன்பங்களை அனுமதிக்கலாம். கடவுள் நம் வலியை வீணாக்குவதில்லை. அவர் எல்லாவற்றையும் நம் நித்திய நன்மைக்காகச் செய்கிறார். துன்பம் பற்றிய பைபிள் வசனங்கள். யோவான் பதினாறு முப்பத்தி மூன்று. என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்குச் சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். ரோமர் எட்டு பதினெட்டு. ஆதலால் இக்காலத்துப் பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படப்போகும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன். ஆய்பேதுரு நான்கு பன்னிரண்டு. பிரியமானவர்களே, உங்களைச் சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றியெரிகிற அக்கினியைக் குறித்து ஏதோ புதுமை என்று திகையாமல். பதிமூன்று. கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும்போது நீங்கள் களிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள்.
பதினான்கு. நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்தினிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள், ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கியிருக்கிறார். அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார். பதினைந்து. ஆதலால் உங்களில் ஒருவனும் கொலைபாதகனாயாவது, திருடனாயாவது, பொல்லாங்கு செய்தவனாயாவது, அந்நிய காரியங்களில் தலையிட்டுக் கொண்டவனாயாவது பாடுபடுகிறவனாயிருக்கக்கூடாது. பதினாறு. ஒருவன் கிறிஸ்தவனாயிருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமலிருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்தக் கடவன். பதினேழு. நியாயத்தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவக்குங்காலமாயிருக்கிறது. முந்தி நம்மிடத்திலே அது துவக்கினால் தேவனுடைய சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களின் முடிவு என்னமாயிருக்கும்? பதினெட்டு. நீதிமானே இரட்சிக்கப்படுவது அரிதானால் பக்தியில்லாதவனும் பாவியும் எங்கே நிற்பான்? பத்தொன்பது. ஆகையால் தேவனுடைய சித்தத்தின்படி பாடனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டிகர்த்தாவாகிய அவருக்கு ஒப்புக் கொடுக்கக் கடவர்கள். ரோமர் ஐந்து மூன்று. அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை பரீட்சையையும், பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்குகிறதென்று நாங்கள் அறிந்து, நான்கு. உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம். ஐந்து. மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. ஒன்று பேதுரு ஐந்து பத்து. கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. ஏசாயா நாற்பத்தி மூன்று இரண்டு. நீ தண்ணீர்களைக் கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளைக் கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை உன்பேரில் பற்றாது. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தொன்று நான்கு. அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமுமில்லை, துக்கமுமில்லை, அலறுதலுமில்லை, வருத்தமுமில்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று விளம்பினது.